கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம், இன்னர் ரஜுல, ஒரு மனிதன், லயஅமலு அமல அஹ்லில் ஜன்னா ஃபீமா யபுது லின்னாஸ், மக்களோட பார்வைக்கு அவன் சொர்க்கவாதியை போல அமல் செய்வான். ஆனா அவனுடைய அந்தரங்கம் வேறு விதமாக இருக்கும். நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். மக்களுடைய பார்வைக்கு ஒரு மனிதன் சொர்க்கவாதி அமலை செஞ்சு கொண்டிருப்பார், ஆனால் அவர் நரகவாதியாக இருப்பார். நவுதுபில்லாஹி மின்ஹா. வைனர் ரஜுல லா யஅமலு அமல அஹ்லின் நார் ஃபீமா யப்து லின்னாஸ், பார்க்கும் பொழுது இவருடைய செயல்கள் எல்லாம் நரகவாதி அமல மாதிரி இருக்கும். மக்கள் பார்க்கும் பொழுது அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா வஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கவாதியாக இருப்பார் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இமாம் புகாரியுடைய வேற அறிவிப்புல ஃபி ரிவாய ஜாத் அல் புகாரி ஃபி ரிவாயத்தில் வைன்னமல் அமால் பில் கவாத்தீம், அமல்கள் எல்லாமே கடைசி முடிவை வைத்து தான் தீர்மானிக்கப்படும். ஆரம்பத்தில் நம்ம எவ்வளவு தொழுதோம், இபாதத் செஞ்சோம், கியாமுல் பண்ணோம், அது இது எல்லாம் ரெண்டாவது. கடைசி முடிவு நம்முடைய எப்படி இருக்குது என்பதை நாம் என்ன செய்யணும், அஞ்சிக் கொள்ள வேண்டும். இன்னொரு ரிவாயத்தில்.